என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பல சாய் சகோதரர்கள் சகோதரிகள் என்னிடம் போன் செய்து, பாபா எங்க வீட்டுக்கு வருவாரா, எங்க வீட்டுக்கு பாபா எந்த உருவல வருவார், எப்படி வருவாரு, நாங்க அதை எப்படி அறிஞ்சு கொள்வது என்பது பலருக்கு அந்த சந்தேகம் இருக்கிறது. சாய்ராம், நாங்க வைக்கிற பூஜை பொருளை அவர் வந்து சாப்பிடுறாரா, இல்ல எங்க கோரிக்கையை அவர் வீட்டுல கேட்கிறாரா என்ற சந்தேகம் பலருக்கு இருக்கிறது. அதை நாங்க எப்படி உணர்வது என்பதும் எங்களுக்கு புரியவில்லை. சாய்ராம், நீங்க அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லலாமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையில் பாபா இந்த உருவில் தான் வருவார் என்பதை நாம் கணக்கில் கொள்ள முடியாது என்பதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். மனித ரூபத்திலும் வரலாம், விலங்கு ரூபத்திலும் வரலாம், பறவை ரூபத்திலும் வரலாம். இப்படி அவர் எந்த ரூபத்தில் வருவார் என்பதை நான் இதை வரை வரையறுத்து சொல்ல முடியாத சூழ்நிலை. ஏனென்றால் எனக்கு ஏற்பட்ட அனுபவம் அப்படியே உங்களுக்கு ஏற்படும் என்பதையும் சொல்ல முடியாது, உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் எனக்கு ஏற்படும் என்பதையும் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் பாபா ஒரு விதமான அனுகிரகத்தை செய்வார், ஒரு விதமான சாயலில் காட்சி கொடுப்பார். ஒருவருக்கு கற்பூர ஜோதியில் தெரிவார், ஒருவருக்கு அவர் ஏற்றி வைக்கும் தீபத்தில் தெரிவார். இன்றைக்கு ஒரு சாய் சகோதரி எனக்கு நான் நேற்று பாயாசம் வச்ச சாய்ராம், அந்த பாயாசத்துல நான் வந்து பாக்குறேன் அவருடைய உருவம் அப்படியே தெரியுதுன்ட்டு எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் பாபா நமக்கு காட்சி கொடுப்பார் என்பதை நாம் உணர்ந்தால் மட்டுமே நமக்கு அறிய முடியும். எனவே இதை பற்றி சாய் சச்சரிதத்தில் என்ன கூறியிருக்கிறது என்பதை நாம் ஒரு விளக்கமாக பார்த்து கொள்ளலாம். பார்த்தால் நமக்கு பாபா எவ்வளவு அருமையாக காட்சி கொடுக்கிறார் என்பதை நீங்கள் உணர முடியும். சாய் சச்சரிதம் அத்தியாயம் நாற்பது, பக்கம் முன்னூத்தி எண்பத்தி ஆறு. ஹேமபந்தின் ஹோலி பண்டிகை விருந்து. பாபா தனது சித்திர ரூபத்தை தோன்றி தனது அடியவரின் ஆவலை பூர்த்தி செய்தார் என்பதை கூறும் மற்றொரு கதையை காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பங்குனி மாதம் பௌர்ணமி ஹோலி பண்டிகை என்று காலை ஹேமபந்திற்கு ஒரு காட்சி தோன்றியது. பாபா அவரது கனவில் நன்றாக உணை உடையணிந்து துறவி போன்று தோன்றி அவரை எழுப்பி அன்று உணவுக்காக அவரிடம் வருவதாக கூறினார். கண் விழித்து எழுந்த அவர் துறவியோ அல்லது சாமியோ காணவில்லை. ஆனால் அவர் ஒரு கனவை நினைவு கூற தொடங்கிய போது கனவில் துறவி கூறியது ஒவ்வொரு வார்த்தையும் ஞாபகத்தில் இருந்தது. ஏழு ஆண்டுகளாக பாபாவுடன் அவர் அவர் தொடர்பு உடையவராக இருந்தாலும் பாபாவை எப்போதும் தியானித்த போதிலும் பாபா உணவுக்காக தாம் வீட்டுக்கு வருவார் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயினும் பாபாவின் மொழிகள் மனதில் மகிழ்ச்சியும் தனது மனைவியிடத்தில் சென்று அன்று ஒரு புனிதமாக நாளாக இருப்பதால் ஒரு துறவி விருந்தாளியாக உணவுக்கு வருகிறார் என்றும் அதிகமான உணவு தயார் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். அவள் விருந்தாளியை பற்றி யார் என்று யார் எப்போது வருகிறார் என்று கேட்டாள். தனது மனைவியை அலைகழிக்காத நியதியுடன் தப்பு எண்ணத்தை தவிர்ப்பதற்காகவும் உண்மையை, அதாவது கனவினை பற்றி அவரிடம் கூறினார். பாபா அவ்விடத்திற்கு சீரடியிலிருந்து அங்குள்ள நேர்த்தியான உணவை விடுவித்து சாதாரண தங்கள் வீட்டுக்கு உணவை ஏற்க வருவாரா என்று அவள் ஐயத்துடன் கேட்டாள். ஹேமபந்த் அவளுக்கு பாபா நேரடியாக வரமாட்டார் என்றும் ஒரு விருந்தினர் ரூபத்தில் வருவார் என்றும் உறுதியளித்து இன்னும் சற்று அதிகமாக சாதம் வடிப்பதனால் அவர்கள் இழக்கப் போவது ஒன்றுமில்லை என்று கூறினார். அதன் பின் விருந்துக்கான ஏற்பாடுகளை செய்யப்பட்டு மதிய மதியானத்திற்குள் அது தயார் செய்யப்பட்டது. ஹோலி வழிபடும் ஹோலி ஹோலி வழிபாட்டு செய்யப்பட்டு இலை போடப்பட்டு அதை சுற்றிலும் கோலமிடப்பட்டு நடுஸ்தானத்தில் விருந்தாளிக்கெனவும் மற்றவர்கள் இரண்டு வரிசைகளிலும் இலைகள் போடப்பட்டன. குடும்பத்தில் எல்லா உறுப்பினர்களும் மகன், பேரன், புத்திரிகள், மருமகன் அனைவரும் வந்து தம் தம் இடங்களில் அமர்ந்து கொண்டார்கள். பல் பல்வேறு விதமான உணவு வகைகள் பரிமாறப்பட்டன. இது நிகழ்ந்து கொண்டிருக்கையில் அனைவரது பார்வையும் விருந்தாளியை எதிர்பார்த்து கொண்டே இருந்தது. மதியம் கடந்துவிட்ட போதிலும் ஒருவரும் வரவில்லை. பின்னர் கதவு சாத்தப்பெற்றது, தாப்பால் போடப்பட்டது. பின்னர் நெய் நெய் விடப்பட்டது. இதுவே உண்ண ஆரம்பிப்பதற்கான அடையாளம். அக்னிக்கு முறையான சமர்ப்பணமும் கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் கூட ஆயிற்று. குடும்பத்தில் உண்ண ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கும் அதே தருவாயில் வாசல் வாசலில் காலடி சத்தம் தெளிவாக கேட்டது. ஹேமபந்த் உடனே சென்று கதவை திறந்தார். அலி முகமது, மௌலானா ஆகிய இருவரையும் கண்டார். உணவு தயாராக இருப்பதையும் குடும்பத்தினர் உண்ண தயாராக இருப்பதையும் அவ்விருவரும் கண்டு ஹேமபந்திடம் மிகுந்த வருத்தம் தெரிவித்துக் கொண்டு தங்கள் குறுக்கீட்டுக்கு மன்னிப்பு கேட்டுக் கொண்டார்கள். அவர்கள், எங்களுக்காக நீங்கள் இருக்கையை விட்டு எழுந்து ஓடி வந்திருக்கிறீர்கள், மற்றவர்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தயவு செய்து இந்த பொருளை பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் அதன் வியத்தகு கதையை முழுவதையும் தங்களுக்கு சௌகரியம் படும்போது பின்னர் விவரமாக கூறுகிறோம். இவ்வாறு கூறிக்கொண்டே பழைய செய்தித்தாள் ஒன்றின் மேல் சுற்றப்பட்டிருந்த பொட்டலம் ஒன்றை மேசையின் மீது வைத்தார்கள். ஹேமபந்த் அதை பிரித்து பார்க்கையில் அவருக்கு பெரும் ஆச்சரியத்தையும் வியப்பையும் விளைவிக்கும் வகையில் சாய்பாபாவின் பெரிய அழகிய புகைப்படம் ஒன்று கண்டார். உடம்பு முழுவதும் அவரால் சிலிர்த்து போய்விட்டது. கண்களில் நீர் வழிய மனம் உருகி தனது தலையை தாழ்த்தி படத்திலுள்ள பாபாவின் பாதத்தை பாதங்களில் வைத்துக் கொண்டார். பாபா இத்தகைய ஆச்சரிய லீலையால் தம்மை ஆசீர்வதிப்பதாகவும் அவர் நினைத்தார். அறிவதற்கு ஆர்வம் மேலிட அப்படத்தை அவர்கள் எப்போது வாங்கினார்கள் என்று கேட்டார். அலி முகமது தான் அதை ஒரு கடையிலிருந்து வாங்கியதாகவும் எல்லோரும் காத்திருப்பதால் அப்படத்தை பற்றி எல்லா விவரங்களிலும் பின்னொரு சமயம் உங்களுக்கு சொல்வதாகவும் மற்றவர்களுடன் அவரை உண்ண செல்லுமாறு கூறினார். ஏமபந்த் அவர்களுக்கு நன்றியை கூறி வழி அனுப்பிவிட்டு சாப்பிட வந்தார். பின்னர் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருந்த இடத்தில் பாபாவின் படம் வைக்கப்பட்டு நைவேத்தியம் உரிய முறையில் செய்த பிறகு அனைவரும் உண்ணத் தொடங்கினார்கள். படத்திலுள்ள அழகிய ரூபத்தை கண்ட அனைவரும் மிக மிக சந்தோஷப்பட்டார்கள். இவையெல்லாம் எங்கனம் நிகழ்ந்தன என்பதை குறித்து வியந்தனர்.
ஹேமபந்தின் கனவில் கூறிய மொழிகளை பாபா இவ்வாறாக நிறைவேற்றினார். எல்லா விவரங்களுடன் கூடிய அப்படத்தின் கதை, அதாவது எங்கனம் அலி முகமது அதை பெற்றார் என்பதை, ஏன் அதை வாங்கினார் என்று, ஹேமபந்தினும் பின் ஏன் அதை கொடுத்தார் என்பது எல்லாம் அடுத்த அத்தியாயத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாபாவின் லீலைகளில் இதுவும் ஒன்று. ஹேமபந்த் கனவில் வந்து நான் இன்றைக்கு உன் வீட்டிற்கு உணவு உண்ண வருகிறேன் என்று பாபா கூறினார். அதை அவர் முழுமையாக நம்பினார். எனவே தனது மனைவியிடம் போய் சொன்னார், பாபா சாப்பிடுவதற்கு நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு, நீ அதற்கான அனைத்து பொருட்களையும் தயார் செய்து வைத்து விடு என்று கூறினார். ஹேமபந்தின் மனைவி அவர் சீரடியில் மிகவும் எப்போதுமே சீரடியை விட்டு வெளியே வர மாட்டார். அவ்வாறு அவர் சென்றதாகவே இல்லை. அவர் எப்போது நம்ம உணவை தேடி வருவாரா? அவருக்கு அங்கே அனைவரும் சாப்பாடு எல்லாம் தயாராக இருக்கிறது, அந்த உணவையெல்லாம் விட்டுட்டு நம் இல்லத்தை நோக்கி வருவாரா என்று கேட்கும்போது பாபாவின் மொழிகள் என்னைக்கும் பொய்யாக போனதில்லை என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஏழு வருடமாக நான் அவரோடு தொடர்பு இருந்தாலும் அவர் கனவில் வந்து எனக்கு சொல்வது கண்டிப்பாக வருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே நாம் அதற்கான வேலையை செய் என்று சாப்பாடு செய்ய துவங்கிய அந்த மனைவிக்கு எல்லா வேலையும் முடிந்தது. ஆனாலும் ஒவ்வொருவரும் அந்த வாசலையே பார்த்து கொண்டிருக்கிறார், எப்போது பாபா வருவார், எப்போது பாபா வருவார் என்று. அனைவரிடம் பார்வையும் அங்கே இருக்கும்போது இங்கு இலைகள் பரிமாறப்பட்டது. அனைவரும் உட்கார்ந்தார்கள். விருந்தாளிக்கு வந்து சாப்பிடுவதற்காக தனியாக இலை போட்டு அந்த விருந்தாளிக்கு வைக்க வேண்டிய அனைத்து உணவு பதார்த்தங்களையும் வைத்துவிட்டு அனைவரும் அந்த இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்களாம். யாரும் வரவில்லை. அந்த குழந்தைகளும் சோர்வு அடைந்து விட்டார்கள். சரி, பாபா வருவார் என்ற நம்பிக்கையோடு இருந்தோம், ஆனால் வரவில்லை. நாம் கடமையை செய்யலாம் என்று அனைவரும் அவர்கள் இலையில் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிக்கப் போகிறார்கள். அப்பொழுதுதான் இந்த நிகழ்ச்சி நடந்தது. கதவை தட்டும் சத்தம் கேட்டு வெளியே வந்த ஹேமபந்த் அங்கு நின்ற இருவர் கையில் மிகப்பெரிய படம் ஒன்று பேப்பரில் சுற்றப்பட்டு இருக்கிறது. அவற்றை பார்த்தவுடன் அவர்கள் மிக அவசரமாக வந்த மாதிரி, ஹேமபந்த் இந்தாங்க இந்த பார்சலை நீங்க வச்சுக்கோங்க, ஏதோ நீங்க சாப்பிடுறீங்க, இந்த நேரத்துல வந்து நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க, இதை எடுத்து போய் உள்ள வைங்க, உங்ககிட்ட கொடுத்துட்டு போனோம் தான் வந்தேன், நான் பின்னாடி வந்து இதை பத்தி விஷயத்தை எல்லாத்தையும் நான் சொல்றேன் சாய்ராம் சொல்லிட்டு அவர் கிளம்பும் போது அவர் என்ன இருக்கு ஏது இருக்குன்னே அந்த ஹேமபந்துக்கு தெரியாது. அவர் என்னடா வராங்க திடீர்னு இவ்வளவு அவசரமா வராங்க, கையில கொடுத்துட்டு போயினே இருக்கிறாங்களே, அதை பத்தி வேற நான் அப்புறமா விவரமா சொல்றேன்னு சொல்றாங்களேன்னு ஒரு தயக்கத்தோட தான் அதை வாங்குறாரு. அந்த பார்சலை பார்சலை வாங்கின உடனே ஏதோ ஒரு படம் இருக்குன்னு உள்ள தெரியும், பேப்பர் சுத்தி இருக்கிறதுனால அந்த பேப்பரை பொறுமையா பிரிச்சு பாக்குறாரு. பாபா உட்காந்துருப்பார், முழு உருவ படம் பாத்தீங்கன்னா தெரியும். இப்பதான் நாம கலர் கலரா அவருக்கு துணிலாம் போட்டுருக்கிறோம். அவர் அந்த கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸோட இருக்கிறது தான் அவர் எப்பயுமே பழைய படம். நான் எல்லாருக்கும் அனுப்புற அந்த படம் தான் அது. அவர் உயிரோட இருக்கும்போது எடுத்த படம். அந்த படத்தை அவரை பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுவாரு. என்ன இது, பாபா வருவாருன்னா இப்படி வருவார் நான் நினைச்சு பார்க்கலையே, நாங்க எல்லாம் அவரு முழுமையா வருவார் தானே பார்த்தோம் அப்படின்னு நினைச்சு அவர் பாதத்திலே அப்படியே தலையை வச்சு வணங்கி வேண்டுகிறார். சாயப்பா, உன்னுடைய லீலைகளை எல்லாருமே அறிய முடியாது. எனக்கு இன்றைக்கு இந்த புகைப்படம் போல காட்சி கொடுத்திருக்கிற, கண்டிப்பா நீ எங்களோட இருக்கிற என்பதை உணர்ந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த படத்தை எடுத்துன்னு வந்து விருந்தாளிக்கு போடப்பட்ட இலையின் பக்கத்துல வச்சு பாபாவுக்கு நெய்வேத்தியம் பண்றாங்க. அது அழகா பாபா சாப்பிடுவார். ஏனென்றால் பாபா என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டார், உண்மையை மட்டுமே பேசுவார். தான் கொடுத்த வாக்குகளை காப்பாற்ற போராடுவார் பாபா. சில பேர் சொல்லுவாங்க, சாய் எனக்கு பாபா எனக்கு சொன்னாரு ஆனா இன்னும் செய்யவே இல்லையே அப்படின்னு என்கிட்டயே சில பேர் கேட்பாங்க. நான் சில நேரங்களில் சிலருக்கு சொல்லியிருப்பேன், சாராம் இந்த நேரத்துல முடிஞ்சிடும் கவலைப்படாதீங்கன்னு. ஆனா அந்த நேரத்தை கடக்கும் போது அவங்களுக்கு ஒரு பயம், ஒரு பதட்டம் வருது. பாபா சொல்லி எனக்கு நடக்கலையா சாய் எனக்கு சில பேர் என்ன தொலைபேசியில் சொல்லுவாங்க. அவர்களிடம் சொல்லுவேன், பாபா அந்த வேலையை தொடங்கிட்டு இருப்பாரு, அதை உணரக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்காது. ஏனென்றால் நீங்கள் அந்த பிரச்சனையை மட்டுமே சிந்தித்துக் கொண்டு இருப்பீர்கள். பாபா அந்த பிரச்சனையை ஒட்டி உங்கள் எதிர்காலத்தில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நினைத்து அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக வேலைகளை துவங்கி இருப்பார் என்பதை நாம் அறியக்கூடிய சக்தி இல்லாதவர்களாக இருப்போம் என்பதை மட்டும் உண்மை. ஏனென்றால் பாபா ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார். நமக்கு வாக்கு கொடுத்தால் அது நூறு சதவீதம் நிறைவேற்றி கொடுப்பார் என்பதே உண்மை. ஹேமபந்த் எவ்வாறு ஒரு புகைப்படமாக வந்தாரோ அதே போல உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ரூபத்தில் பாபா உங்கள் வீட்டிற்கு வருவார். அவற்றை அறிந்து கொள்ள சக்தியை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் பாபாவை மனதார வணங்க வேண்டும். நம்பிக்கையோடு அவரை வணங்கி கொண்டு வாருங்கள். உங்களுக்கும் இதை போல ஒரு மிகப்பெரிய காட்சி கொடுப்பார். எனக்கு அந்த சாய் சகோதரி அனுப்பிய பாயாசத்தில் பாபா உருவப்படத்தை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.